வணக்கம், சிவன் ஜோதிடர் பி செந்தில்குமார் பேசுகிறேன். அப்போ ஒவ்வொரு தகவலையும் நம்ம வந்து வீடியோ மூலம் நம்ம பதிவேற்றம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிட தகவலை இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பெண் ருதுவாகிறதை எப்படி ராசி கட்டத்தில் நம்ம பார்க்கறது, நம்ம எளிமையான முறையில் நம்ம பார்க்கறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெரும்பாலும் பெண் ஜாதகத்தில் நம்ம வந்து ராசி கட்டுறது வந்து இந்த பெண் வந்து எப்படி ருதுவா வாங்குறது நம்ம வந்து பார்த்துக்கலாம். அப்போ எப்படி நம்ம பார்க்கறது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் நான் சொல்ல போகிறேன். பொதுவாகவே ருதுவாகிறதுக்கு மூணு கிரகத்தை நம்ம எடுக்கணும். என்னென்ன கிரகம்னா, சந்திரன் கிரகத்தை எடுக்கணும், பிறப்பு சந்திரனை நம்ம எடுக்கணும், கோச்சார செவ்வாயை நம்ம எடுக்கணும், கோச்சார குருவை நம்ம எடுக்கணும். இப்போ பிறப்பு சந்திரனையும் கோச்சார செவ்வாய் கோச்சார குருவை நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். சந்திரங்கிறது அந்த ஜாதியோட உடம்பை குறிக்கும், செவ்வாய்ங்கிறது ரத்தம் ரத்தத்தை குறிக்கும், குருங்கிறது அந்த இயக்கத்தை கொடுக்கும். அப்போ மூணு கிரகத்தை நம்ம வந்து எடுத்துக்கணும். இதை எடுத்துக்கிட்டு குரு கோச்சார குரு லக்கணத்திற்கு ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு ஏழு எட்டு ஒம்பது பன்னெண்டு ஆகிய இடங்களை வந்து லக்கணத்துக்கு ரெண்டு வந்து கோச்சார குரு முதல் வந்துடும். இது ஒரு முதல் விதி. அதுக்கப்புறம் கோச்சார செவ்வாய் எடுத்துக்கிட்டு சந்திரனை போய் சென்றடையணும். அப்போ அந்த பெண் வந்து ருதுவாவா அப்படிங்கிறத நம்ம இது எளிமையான முறையில் நம்ம பார்த்துக்கலாம். எந்த மாதம் ருதுவானா நல்ல பலன் அப்படின்னு தெரிஞ்சால், வைகாசி மாதம், ஆனி மாதம், ஆவணி மாதம், புரட்டாசி மாதம், ஐப்பசி மாதம், மார்கழி மாதம், தை மாதம், மாசி மாதம், பங்குனி மாதம், இவங்களில் இந்த ட இந்த மாதத்தில் ஒரு பெண் வந்து ருதுவானா ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அப்போ என்னென்ன மாதம் நல்ல மாதம்? வைகாசி, ஆனி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, மார்கழி, தை, மாசி, பங்குனி ஆகிய மாதங்களில் நம்ம வந்து ருதுவாயிட்டா ஒரு நல்ல பலனை கொடுக்குது. அந்த அவரோட ச அந்த சகோதரருடைய வாழ்க்கை வந்து ஒரு நல்ல பலனை நம்ம கொடுக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். அப்போ ருது ஆகுறது என்னென்ன கிழமையில ஆகிறது நல்லது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்னென்ன கிழமையெல்லாம்? ஞாயிற்றுக்கிழமை ஒரு பெண் வந்து ருதுவானா அவங்களுக்கு வந்து பெரும்பாலும் என்ன ஆகுது, ஒரு புத்திர தோஷம் உண்டாகுது. ஞாயிற்றுக்கிழமை ஒரு பெண் ருதுவானா அவங்களுக்கு வந்து ஒரு புத்திர தோஷத்தை உண்டாக்குது, வியாதியை ஏற்படுத்துது அப்படிங்கிறத சொல்லலாம். திங்கக்கிழமை ருதுவானா என்னன்னா பதி வித்திர, அதாவது பதி விரதைம்பாங்க, விரதமாக இருப்பாங்க, கோயில் மேலே நல்லா இருக்கும். ஏன்னா சந்திரனோட ஓரை திங்கக்கிழமை. அப்போ ஒரு அம்மனோட ஓரை, சந்திரனுங்கிறது அம்மனை கொடுக்கும், அம்மனோட ஓரை திங்கக்கிழமை ஒரு பெண் ருதுவானா வந்து பதிவிரதையாக இருக்காங்க, நல்லா சாமி வழிபாடு இருக்குது, நல்லா விரதம் நிறையா இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ருதுவானா என்ன பலன்? ஒரு பெண் ருதுவானா என்ன பலன்னா, திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் கஷ்டம் ஏற்படுது, திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் கஷ்டம் ஏற்படுது.
இளம் விதவை கூட சொல்லலாம். அவங்க வீட்டுக்காரருக்கு வந்து ஒரு ஆயில் கம்மிங்கிறதோட சொல்லலாம். அப்போ செவ்வாய்க்கிழமை விதவையானா இந்தந்த பலன்களை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். புதன்கிழமை வந்தால் சௌபாக்கியவதியாக இருப்பாங்க, எல்லா செல்வங்களும் இருக்கும். புதன்கிழமை ருதுவாயிட்டா சௌபாக்கியவதியாக இருப்பாங்க. புதன்கிழமை வந்து யாரும் கிடைக்காது, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொன்ன மாதிரி புதன்கிழமை விரதம், புதன்கிழமை ருதுவாகிறது அவங்க வந்து சௌபாக்கியவதியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். வியாழக்கிழமை குருவோட உரை, வியாழக்கிழமை ருதுவானா வசதி வாய்ப்புகள் நிறையா இருக்கு. வியாழக்கிழமை ருதுவானா வசதி வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அந்த பெண்ணுக்கு வந்து வசதி வாய்ப்புகள் குறையாம இருக்கு, தனவரவு இருக்கு, வசதி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். வெள்ளிக்கிழமை ருதுவானா அப்படின்னா என்ன பலன்னா அவளுக்கு சுகவாசியா இருக்காங்க, எல்லா செல்வங்களும், வீடு, மனை, சுகம் எல்லாம் கிடைக்குது. அப்ப வெள்ளிக்கிழமைங்கிறது ரொம்ப மிக மிக முக்கியமானது. ஒரு பெண்ணு வந்து வெள்ளிக்கிழமை ருதுவாயிட்டா சொல்லிடலாம், எல்லா எல்லா செல்வங்களும் கிடைக்கும். ருதுவாது ரொம்ப முக்கியம். ஒரு பெண்ணு ஜாதகத்துல ருதுவாங்கிறது கிழமைகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப வெள்ளிக்கிழமை ருதுவாகிறதுங்கிறது அவங்க வந்து சுகவாசியான வாழ்க்கையை வாழ்றா அப்படிங்கிறத சொல்லலாம். சனிக்கிழமை அப்படின்னா ஒரு குடும்ப கஷ்டம் ஏற்படுது, ஒரு தரித்திரம் ஏற்படுது, ஒரு பணச்செலவு. இப்போ சனிக்கிழமை ஒரு பெண் ருதுவாயிட்டா அவளுக்கு சோம்பேறித்தனம் வந்துடுது, அதாவது குடும்ப கஷ்டங்கிறது, பீடைகள்னு சொல்றாங்கல்ல. அப்ப அவளுக்கு சனிக்கிழமை விரத சனிக்கிழமை ருதுவாகிறது அவளுக்கு ஒரு குடும்ப கஷ்டத்தை கொடுக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். ருது லக்கணத்தை பார்ப்போம். அப்ப ஒரு டயத்துல வந்து ருது லக்கணமா, அந்த ருதுங்கிறது ஒரு ஜாதகம் பிறக்கிற மாதிரி, அந்த டயத்துல ருது லக்கணமானா மேசம் சிம்மம் லக்கணத்துல ருதுவானா, அந்த டயத்துல மேச சிம்ம லக்கணத்துல சூரியன் வந்துட்டா அது வீட்டுக்கு வெளியானா அவ ஒரு நல்ல பலனை கொடுக்குது. மேசம் சிம்மத்துல ருது லக்கணம் அமைஞ்சா அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா வீட்டுக்கு வெளியே வந்து ருதுவாயிட்டா அவங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்குது. ரிஷபத்தில் லக்கணத்தில் ருதுவானா அவங்களுக்கு வந்து தொழு மடங்கிறதுல வந்து ஒரு மாட்டு தொழுவமோ ஒரு தொழுவ இடத்துலையோ அது ஆனால் அவங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். கன்னி துலாம், கன்னி துலாம் வந்து ருது லக்கணமானா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்குது. அந்த பலன் வந்து பலன் மத்தியில் வந்து ஏஜ் அட்டன் பண்ணாங்கன்னா கொஞ்சம் இன்னும் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். நல்ல சுப பலனாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மிதுனம் விருச்சிகம், மிதுனம் விருச்சிக லக்கணத்துல ஒரு பெண் ருதுவானா அது எப்பனா மிதுன லக்கணமா வந்து உடை மாற்றும் போது அந்த பெண் லக்கணமா இது லக்கணமா இருந்தா ருது ஆகும்போது லக்கணமா இருந்தா அவளுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்குது. தனுசு கும்பம் அப்படின்னா வீட்டுக்குள்ளே ருதுவானா, ஏன்னா குருவோட தனுசு லக்கண லக்கணமா இருந்து அது வீட்டுக்குள்ளே ருதுவானா அவர்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்குது, நல்ல சௌபாக்கியம் இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. கடகம் மரம், கடகம் மகரம் மீனம் தண்ணீர் குளங்களில் ஏஜ் அட்டன் பண்ணா ருதுவானா அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு நல்ல பலன் கொடுக்குது. அந்த காலத்தில் பெண்கள் வந்து குளங்களை, இப்போ தானே நம்ம வீட்டுக்குள்ளே பாத்ரூம் எல்லா வசதியிலேருந்து நம்ம குளிக்கணும். அந்த காலத்துலலாம் பெண்கள் வந்து நீர்நிலைகள்லாம் குளிப்பாங்க, குளங்கள் ஆறுகள் தான் குளிப்பாங்க. அப்போ ஒரு ருதுவானா ஒரு நல்ல பலன் சொல்லலாம். ஆனால் இப்போ என்ன, இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம குளிக்கும்போது அந்த நீர்நிலைக்கு தான் ஒரு சகுனம். நீர்நிலைகள் குளிக்கும் பொழுது ருதுவானா ஒரு நல்ல பலன்லாம் கொடுக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். ஆக ருதுவானதை நம்ம ஜாதகத்தில் நம்ம லக்கண ராசி கட்டத்தில் நம்ம இப்படித்தான் நம்ம பார்த்துக்கலாம். ஒரு எளிமையான முறையில் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ புரியலைன்னா ஒரு ஆட்டை திருப்பி கேட்டுக்கோங்க. இப்போ சனியும் செவ்வாய்க்கிழமையும் ருதுவானா ஒரு சரியில்லாத ஒரு ருதுவானா ஒரு சரியில்லாத பெண்களுக்கு வந்து ஒரு ஒரு தரித்திரமும் ஒரு புத்திர தோஷம் எல்லாத்தையும் நான் சொன்னேன். அதுக்கு என்ன நீங்கள் பரிகாரம் செய்யணும்னா, சனியும் செவ்வாய்க்கிழமை ஒரு பெண் ருதுவாயிட்டா ராமேஸ்வரத்தில் நீராடி ஹோமம் பண்ணினா அந்த இது நம்ம வந்து அந்த தோஷம் வந்து நம்ம போகும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதிய புதிய தகவல்களை நீங்கள் அந்த வீடியோ பா பாருங்கள், ஆதரவுங்க. நன்றி, வணக்கம்.